பல மாவட்டங்களில், குறிப்பாக டெல்டா மாவட்டம், அப்புறம் சென்னை விசிட் பண்ணுறாரு. இளவரசர் ஒரு பக்கம் விசிட் பண்ணுறாரு. இளவரசர் கிருஷ்ணகிரி பக்கம் போனப்பெல்லாம் அங்கே மக்கள் விரட்டி அடிச்சிட்டாங்க. வாங்குறத நம்ம பார்க்க முடிகிறது. இப்போ என்ன அப்படின்னா, ஒரு நபர் பெரிய ஆச்சரியம்னா ஆச்சரியம் இல்லைங்குது, உண்மையாக வந்து மக்களுடைய மனநிலை மேலே இந்த அமைச்சர்கள் மீது வெறுப்பாக இருக்கிறார்கள் என்பதை பார்க்க முடிகிறதுங்க. பார்த்தேன், அத்தனை கமெண்டுகளுமே இது வந்து ஹி டிசர்வுங்கிற மாதிரி சொல்றாங்க. அமைச்சர் பொன்முடிக்கு ஓசி ஓசி அப்படின்னாரு. பொது இடத்துல ஒரு மக்கள் பிரதிநிதிங்கிறத பார்க்க முடிகிறது. கிட்டத்தட்ட அரசுக்கு அதன் மூலியமாக ஒரு பெயிலில் வெளியில வந்து இன்னைக்கு சுதந்திரமாக உலாவி கொண்டிருக்கிறார். சேற்றை வாரி அமைச்சர் மீதும் அமைச்சருடைய மகனாக துணையாக இருக்கணும். இப்ப என்ன பண்ணுவாங்க? அனைவருக்கும் என்னுடைய அன்பான வணக்கம். நான் உங்கள் கபிலன் பேசுறேங்க. கடந்த ஒரு வாரமாக பெய்த இந்த கனமழை, அதாவது அந்த பெஞ்சல் என்ற அந்த புயலின் காரணமாக தமிழ்நாடு முழுவதுமாக மிகுந்த கனமழை, சூறாவளி காத்துன்னு பல சேதங்கள் பல மாவட்டங்களில், குறிப்பாக டெல்டா மாவட்டம், அப்புறம் சென்னை பகுதியில் சென்னை, கடலூர், சிதம்பரம், இந்த பக்கம் கடலோர மாவட்டங்களில் புதுச்சேரி உட்பட மிகப்பெரிய அளவில் பாதிப்புங்க. ரொம்ப தொடர்ந்து கனமழை, கிட்டத்தட்ட அதிகபட்சமாக 50 சென்டிமீட்டருக்கு மேலே கனமழை பெய்திருக்கிறதாக வல்லுநர்கள் சொல்லுகிறாங்க. இந்த பெரிய வருத்தமான செய்தி என்னென்னா, திருவண்ணாமலையில் அந்த திருவண்ணாமலை மலையின் அடிவார பகுதியில் அந்த அண்ணாமலையார் குன்று, அதாவது அந்த மலை என்று சொல்லக்கூடிய அதிலிருந்து மிகப்பெரிய ஒரு கருங்கல் பாறை ஒன்று உருண்டு வந்து அதனால் ஏற்பட்ட அந்த மண் சரிவில் ஒரு குடும்பத்தில் உள்ள அத்தனை பேரும், ஒரு 7 பேர் உயிரோட சிக்கிக்கொண்டு மரணித்த அந்த ஒரு சோகமான நிகழ்வு நடந்தேறியதை நிச்சயமாக மிகுந்த ஒரு மனவேதனையை நமக்கு எல்லாருக்குமே கொடுத்துருக்குங்கிறத நம்ம நிச்சயமாக ஒத்துக்கணும். எனக்கு என்ன வருத்தம் அப்படின்னா, தமிழ்நாடு அரசாங்கம் எத்தனை துறைகள் இருக்கிறது, இந்த மாதிரி இயற்கை பேரழிவு, இந்த மாதிரி இயற்கை சீற்றங்கள் வரும்போது முன்கூட்டியோ உங்களுக்கு நமக்கு நிறைய டெக்னாலஜி இருக்குது, அவ்வளோ தொழில்நுட்பம் இருக்குது, முன்கூட்டியே நம்ம எவ்வளவு வேகத்தில் காற்று அடிக்கும், மழை பெய்யுங்கிற அத்தனை விடயங்களும் சொல்கிறோம். அதற்கு ஏற்றால் போல் அரசு துறைகளை நீங்கள் முடுக்கிவிட்டு இந்த மாதிரி மலை அடிவாரங்கள்லையும் தாழ்வான பகுதியில் இருக்கக்கூடிய மக்களையும் ஆற்று அங்கரையில் இருக்கக்கூடிய மக்களையும் நீங்கள் வந்து அறிவுறுத்தி எச்சரிக்கை பண்ணி அங்கிருந்து பாதுகாத்து ஏதாவது ஒரு பாதுகாப்பான இடத்துல தங்க வச்சிருந்துருக்கலாம். நம்ம என்ன பண்ணுறோம், எல்லாம் நடந்து முடிந்த பிறகு, அழிவு ஏற்பட்ட பிறகு, இறப்பு நடந்த பிறகு தான் நம்ம அதை பற்றி பேசுகிறோம், சிந்திக்கிறோம். இன்றைக்கி விழுப்புரம் மாவட்ட மக்கள்லாம் ஒரு வாரமாகவே சோறு தண்ணி இல்லாமல் தங்களுடைய வாழ்வாதாரங்களை இழந்து பரிதவிக்கக்கூடிய நிலையை நம்ம பார்க்குறோம். இதில் என்ன அப்படின்னா, தமிழ்நாட்டில் தான் இங்கே தான் மன்னராட்சி நடக்குது. ஏன்னா பரம்பரை பரம்பரையாக அடுத்த தலைமுறை அடுத்த தலைமுறைங்கிற மாதிரி டைனாசிட்டி ரூல் தான் இங்கே நடக்குது, மன்னராட்சி நடக்குது. அப்போ மன்னர் ஒரு பக்கம் விசிட் பண்ணுறாரு, இளவரசர் ஒரு பக்கம் விசிட் பண்ணுறாரு. இளவரசர் கிருஷ்ணகிரி பக்கம் போனப்பெல்லாம் அங்கே மக்கள் விரட்டி அடிச்சிட்டாங்க. அதே மாதிரி மன்னர் நேற்று போன இடத்துல எல்லாம் மிகப்பெரிய ஒரு எதிர்ப்பு இருந்ததை பார்க்க முடிந்தது. இப்போ அதோடு மட்டும் இல்லை, மன்னரின் சகாக்களாக இருக்கக்கூடிய அமைச்சர்கள் போகிற இடத்துல எல்லாம் செருப்படி வாங்குறதை நம்ம பார்க்க முடிகிறது. இப்போ என்ன அப்படின்னா, ஒரு நபர் இவர் நிச்சயமா அந்த நடந்தேறிய சம்பவத்துக்கு மிக பொருத்தமானவர், இவருக்கு கண்டிப்பா அது நடந்திருக்கணும். இதுல என்ன ஒரு பெரிய ஆச்சரியம்னா, ஆச்சரியம் இல்லைங்க, உண்மையா வந்து மக்களுடைய மனநிலை என்னங்கிறத ரொம்ப தெளிவாக காட்டுது. நீங்க வலையொலியில போய் பாருங்க, அமைச்சர் பொன்முடி மீது சேற்றை வாரி வீசிய அந்த சம்பவத்திற்கு அதுல உள்ள கமெண்ட்ஸை படிச்சு பார்த்தீங்கனாலே நீங்க மக்கள் எந்த அளவுக்கு வந்து இந்த அரசு மேல இந்த அமைச்சர்கள் மீது வெறுப்பாக இருக்கிறார்கள் என்பதை பார்க்க முடிகிறதுங்க. ஒரு கமெண்டாவது பரிதாபப்பட்டு அனுதாபப்பட்டு பாவப்பட்டு என்னையா ஒரு அமைச்சரை போய் இப்படி பண்ணிட்டீங்களே அப்படிங்கிற மாதிரிலாம் இல்லைங்க. அத்தனை நானும் ஒரு 2-3 சேனல்ல பார்த்தேன், அத்தனை கமெண்டுகளுமே இது வந்து ஹி டிசர்வுங்கிற மாதிரி சொல்றாங்க. அமைச்சர் பொன்முடிக்கு இது கண்டிப்பா வேணும், இதோட நிற்கக்கூடாது, இவர் இன்னும் அவமானப்படுத்தி இருக்க வேண்டும், இன்னும் துன்புறுத்தி இருக்க வேண்டும், இன்னும் அவரை கேவலப்படுத்தியிருக்க வேண்டுங்கிற மாதிரி தான் சொல்றாங்க. ஏன்னா அதற்கு ஆப்டான நபர், ஒரு வந்து பொருத்தமான நபர். ஏன் அப்படின்னா இவர் அடித்த ஆட்டங்கள், இவர் போட்ட ஆட்டங்கள், இவர் அடித்த கூத்து எல்லாம் நம்ம பார்க்குறோம். பொது இடத்துல மக்கள் ஓசியில தானே பயணிக்கிறீங்க, ஓசி ஓசி அப்படின்னாரு. பொது இடத்துல ஒரு மக்கள் பிரதிநிதியை பார்த்து நீ என்னம்மா எஸ்சி தானம்மா அப்படிங்கிற மாதிரி பேசுனதும் ஒன்று. அது மட்டுமல்லங்க, அவரு கிட்டத்தட்ட 96ல இருந்து 2001 வரையும் போக்குவரத்து துறை அமைச்சராக இருந்தபோது அவர் செய்த ஊழல், அப்புறம் வந்து 2006லிருந்து 2011 உயர்கல்வித்துறை அமைச்சர், அப்புறம் சுரங்கங்கள் மற்றும் கனிம வளங்கள் துறை அமைச்சராக இருந்தபோது அவரும் அவருடைய மகனும் கௌதம் சிகாமணி என்ற நாடாளுமன்ற உறுப்பினராக இருக்கக்கூடிய நபரும் அந்த விழுப்புரம் மாவட்டத்தையே சுரண்டி தின்னுட்டாங்க. கிட்டத்தட்ட செம்மண் எடுப்பதற்கான அனுமதியை அவருடைய மகனாகிய இருக்கக்கூடிய கௌதம சிகாமணி என்பவரும் அவருடைய உறவினராக இருக்கக்கூடிய ராஜ மகேந்திரன், ஜெயச்சந்திரன் என்பவருமே சேர்ந்து அந்த உரிமத்தை எடுத்துக்கிட்டு சட்ட விரோதமாக அளவுக்கு அதிகமாக விதிகளை மீறி அந்த விழுப்புரம் மாவட்டம் பூந்துறை என்ற பகுதியில் மிக பெரிய அளவுல செம்மண் அங்கிருந்து தோண்டி கொள்ளையடிச்சு வித்து தின்ட்டாங்கிறத பார்க்க முடிகிறது. கிட்டத்தட்ட அரசுக்கு அதன் மூலியமாக கிட்டத்தட்ட ஏறக்குறைய 30 கோடி ரூபாய் அளவுக்கு இழப்பீடு என்பதை அதற்கு பிறகு வந்த அதிமுக அரசு வந்து இவங்க மேல வழக்கு தொடுத்திருந்தது. அது நீதிமன்றத்தில் நடந்து அவர் செய்த அந்த ஊழல் வழக்குகளின் அடிப்படையில் அவருக்கு 3 ஆண்டு, கணவனும் மனைவிக்கும் தனா 3 ஆண்டு சிறை வந்து விதிக்கப்பட்டதை நம்ம பார்த்தோம். அதற்கு பிறகு அவங்க மேல்முறையீடு போய் இன்னைக்கு அவர் பெயிலில் வெளியில வந்து இன்னைக்கு சுதந்திரமாக உலாவி கொண்டிருக்கிறார். அப்போ இந்த நடந்தேறிய இந்த சேத்தை வாரி இருவேல்பட்டு கிராம மக்கள் சேற்றை வாரி அமைச்சர் மீதும் அமைச்சருடைய மகனாக நாடாளுமன்ற உறுப்பினராக இருக்கக்கூடிய கௌதம் சிகாமணி மேலையும் அள்ளி வீசி எரிஞ்சதையும் இவர்கள் அவமானப்பட்டு அசிங்கப்பட்டு ஓடியதையும் நம்ம பார்க்கும்போது ஒன்றும் வருத்தப்படுறதுக்கெல்லாம் ஒன்றும் இல்லைங்க. உண்மையாக சொல்லணும்னா எனக்கு மட்டும் இல்லை, தமிழக மக்கள் அத்தனை பேரும், நீங்கள் வேணா அந்த கமெண்ட்டை போய் பாருங்க, அத்தனை பேரும் அதை தான் சொல்கிறாங்க. நீங்கள் இந்த சம்பவத்தை பற்றி என்ன நினைக்கிறீங்கிறத என்னோட வீடியோவுக்கு கீழே நீங்கள் கமெண்டில் போடுங்க. இந்த தமிழகத்தில் என்ன நடக்கிறது, எங்கும் எதிலும் ஊழல் மலிந்து கிடக்கிறது, எவ்வளோ கொலைகள் நடந்தே இருக்கிறது, சாதிய கொடுமைகள் நடைபெறுகிறது, சாதிய அடக்குமுறைகள் நடைபெறுகிறது, கொலை கொள்ளை வந்து பணத்துக்கும் பொருளுக்காக வீடு உள்ள புகுந்து வீட்டில் இருக்கிறவங்கள கண்மூடித்தனமாக தாக்கி கொலை செய்து திருடி செல்ல போகிற நிகழ்வு சமீபத்தில் 3 பேர் ஒரு வீட்டில் தாய் தந்தையர் மகன் உட்பட பல்லடத்தில் 3 பேர் வீட்டில் உள்ள புகுந்து அவங்கள தலையிலே அடித்து வெட்டி கொண்ட அந்த நிகழ்வை நம்ம பார்க்குறோம். திருநெல்வேலி, தூத்துக்குடி, ராமநாதபுரம் பகுதியில் தொடர்ந்து சாதிய படுகொலைகள் எல்லாம் கூலிப்படையை வச்சு சின்ன சின்ன பசங்களை, கல்லூரியில் படிக்கக்கூடிய பசங்களை, பள்ளி முடித்து கல்லூரியில் படித்து குடும்பத்தை காப்பாற்ற வேணும்னு நினைக்கக்கூடிய அந்த பசங்களை சின்ன சின்ன விஷயத்துக்கு தொடர்ந்து படுகொலைகள் நடக்கிறத நம்ம பார்க்க முடிகிறது. பெண்களுக்கு எதிரான குற்றங்கள் தொடர்ந்து நடக்குது. கஞ்சா பழக்கம், கஞ்சா புழக்கம் வந்து அதிகமாக இருக்கிறது, கடத்தல் வேலை நிறையா இருக்குது. உங்களுக்கு வந்து தொடர்ந்து போலீசார் வந்து கஞ்சா கடத்தலை தடுத்து நிறுத்தி பிடிக்கிறத நம்ம செய்திகளில் பார்க்க முடிகிறது. இப்படி இந்த மாநிலமே சீரழிஞ்சி கெட்டு போயிட்டு இருக்கு. ஆனாலும் இந்த மன்னராட்சியில மாமன்னரும் மாமன்னருடைய அடுத்த வாரிசாக இருக்கக்கூடிய பட்டத்து இளவரசரும் இவங்க வந்து வீதி உலா, நகர் உலா எல்லாம் போறாங்க அடிக்கடி. அங்கெல்லாம் தாங்களால் ஏற்படுத்தப்பட்ட அந்த மக்களை வச்சுக்கிட்டு அங்கே அவர்களுக்கு ஆராத்தி எடுப்பதும் மாலை அணிப்பதும் மகிழ்வதுமாக இருக்கிறது. ஆனால் உண்மையிலேயே நாட்டு மக்கள் மகிழ்வாக இருக்கிறார்களா, சந்தோஷமாக இருக்கிறாங்களா, பிரச்சனை இல்லாமல் இருக்கிறாங்கன்னா நிச்சயமாக இல்லைங்க. அதனுடைய வெளிப்பாடு தான் இன்னைக்கு நம்ம அமைச்சர் பொன்முடி, ஊழல் அமைச்சர் பொன்முடி மீது சேற்றை அள்ளி வீசி ஓடுங்கடான்னு விரட்டி விட்டுருக்கிறாங்க விழுப்புரம் மாவட்டம் இருவேல்பட்டு கிராம மக்கள். உண்மையாகவே அந்த மக்களை நம்ம வந்து வணங்கி நம்ம வந்து அவங்களுக்கு ஒரு ஆறுதல் சொல்லணும். இப்போ என்ன செய்யணும்னா, எதிர்கட்சிகள் அல்லது பொதுமக்கள் நலம் பேசக்கூடிய அமைப்புகள் எல்லாமே அந்த இருவேல்பட்டு கிராம மக்களுக்கு துணையாக இருக்கணும். இப்போ என்ன பண்ணுவாங்கன்னா, அடுத்தது போலீஸ் துறையை ஏவி விட்டி அங்கே இருக்கிற அந்த காணொலியெல்லாம் ஆராய்ஞ்சி யார் யார் எதிர்ப்பாக நடந்துக்கிட்டாங்கன்னு சொல்லி அவங்களெல்லாம் தனித்தனியாக ஒவ்வொரு கேஸில் எதிலாவது புக் பண்ணுவாங்க, தூக்குவாங்க, கொடுமைப்படுத்துவாங்க, அடிப்பாங்க, இதெல்லாம் பண்ணுவாங்க. இதெல்லாம் நடைபெறாக இருக்கிறதுக்கு சமூக ஊடகங்களும் மீடியாக்களும் எதிர்கட்சி தலைவர்களும் மக்கள் நலன் சார்ந்து இயங்கக்கூடிய அமைப்புகளும் இருவல்பட்டு கிராம மக்களுக்கு ஆறுதலாக உறுதுணையாக நின்று அவர்களுடைய வலிக்கு மருந்து போட வேண்டும், அவர்களுடைய தேவையை நிறைவேற்றி தர வேண்டும், அவர்களுடைய பாதிப்பை சரி பண்ணி அவர்களுடைய வாழ்வாதாரம் மீண்டு வருவதற்கு அவர்களுடைய அந்த வேலை வாய்ப்புகளை சரி பண்ணி, இருப்பிடங்களை சரி பண்ணி, நல்ல குடிநீர் சுகாதார வசதிகளை செய்து கொடுத்து அந்த மக்களுடைய வாழ்வு மீண்டும் மலர வளர்ச்சி பெற அனைவரும் உதவியாக நிற்க வேண்டும் என இந்த நேரத்தில் நான் கேட்டுக்கிறேன். நம்மளுடைய தலைவர் ஊழல்வாதி அமைச்சர் பொன்முடி அவர்கள் சேத்தால அபிஷேகம் பண்ண வீடியோவை இதற்கு பின்னாடி இணைக்கிறேன். நீங்கள் அதை பார்த்துட்டு உங்களுடைய பேராதரவை அந்த கமெண்ட்டை, உங்களுடைய கருத்துக்களை கமெண்டாக பதிவு செய்யணும்னு இந்த நேரத்தில் நான் கேட்டுக்கிறேன். நன்றி, வணக்கம்.